You can now make online payments to National Aquatic Resources and Research and Development Agency via GovPay.
முன்மொழிவு. உண்மையிலே இந்த ரத்னபுரி பிரதேசத்துக்கு அதிவேக நெடுஞ்சாலைகளை அமைக்கிறது அது அவங்களுடைய மாவட்டத்தினுடைய கரு கௌரவ ஹேஷா வித்தானகி அவருடைய ஒரு முக்கியமான ஒரு வேண்டுகோள். அதை நாங்கள் அஹ், வரவேற்கிறோம். அதுக்கு நாங்கள் எதிர்ப்பில்லை. ஆனால் கௌரவ பிரதிசபாநாயகர், உங்களுக்கு தெரியும், வடக்கு கிழக்கு மாகாணங்களுக்கு பொறுத்தளவிலே போக்குவரத்துன்றது அந்த பிரதேசங்கள் அபிவிருத்தி அடையாமல் இருக்கிறதுக்கான பிரதானமான காரணமே அந்த போக்குவரத்திலே இருக்கிற அஹ், சிக்கல்கள் தான். எட்டு மணித்தியாலம் கொழும்புல இருந்து போக வேணும், ஏழரை மணித்தியாலம் போக வேணும். இந்த நிலையிலே இந்த ரெண்டாயிரத்தி பதிமூணாம் ஆண்டு பதினாலாம் ஆண்டு காலப்பகுதியிலே அந்த காலப்பகுதியிலே அதிவேக நெடுஞ்சாலைகள் அமைச்சினுடைய ஒரு முன்மொழிவு இருந்தது. நான் நினைக்கிறேன் மொன்றாகல் பிரதேசத்தினூடாக மட்டக்களப்புக்கு இந்த அஹ், அதிவேக நெடுஞ்சாலையை கொண்டு வருவதற்கும், அதே நேரத்தில் தம்புள்ளையினூடாக அஹ், வடக்கை நோக்கி அஹ், ஒரு அதிவேக நெடுஞ்சாலை நொதர்ன் லைன் என்று சொல்லி சொல்லப்பட்டது. இந்த விடயங்கள் தொடர்பாகவும் அரசாங்கம் அதனுடைய கவனத்தை எடுக்க வேண்டும் என்றதை இந்த இடத்தை முக்கியமாக சொல்ல விரும்புகிறேன்.